வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தான் இரண்டாவது இடத்தில் இருப்பார் என்று அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட புகழேந்தி தெரிவித்துள்ளார். அதிமுகவில் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் இணைந்திருந்த போது அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் புகழேந்தி. அப்போது அன்புமணி ராமதாஸ் தாங்கள் கூட்டணியில் இல்லை என்றால் அதிமுக வெற்றி பெற்றிருக்காது என்று பேசியிருந்தார். அதற்கு மறுப்பு தெரிவிக்க போய் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியை கூட இழக்கக்கூடிய நிலை புகழேந்திக்கு ஏற்பட்டது. அதன் பின்னர் ஓபிஎஸ் அணியில் இருந்தார். பின்னர் அங்கிருந்தும் வெளியேறினார். பல மாதங்களாக அதிமுகவை ஒன்றிணைக்க பல முயற்சிகளை செய்தார். ஆனால் இவரது செயலுக்கு எந்த பலனும் இதுவரை கிடைக்கவில்லை. உண்மையில் அதிமுக ஒன்றிணையுமா, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பது பற்றி மனம் திறந்து பேசியுள்ள புகழேந்தி, அதிமுக உண்மையில் ஒன்றிணையுமா என்பதற்கு விடை தெரியவில்லை. ஏனென்றால் யாரும் ஒத்துழைக்கவில்லை, எல்லோரும் ஏமாற்றுகிறார்கள் என்றும் பேசியுள்ளார். மேலும் அவர் அளித்துள்ள பேட்டியில், எடப்பாடி பழனிசாமி இறங்கி வர மறுக்கிறார். அவர் கொஞ்சம் விட்டு கொடுத்தால் மற்றவர்களை எளிதாக ஒன்றிணைத்து விடலாம். அதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரியவில்லை. திடீரென சசிகலா வருகிறார். இனிமேல் தான் என் ஆட்டத்தை பார்க்க போகிறீர்கள் என்கிறார். பிறகு காணாமல் போய்விடுகிறார். அவருக்கு கடிதம் கூட எழுதினேன், எந்த பலனும் இல்லை. நானே இப்போது நம்பிக்கை இழந்து விட்டேன். எடப்பாடி திருந்துவதாக தெரியவில்லை. ஜெயலலிதா சிறைக்கு சென்றபோது ஜாமீன் கொடுத்தவன் நான். என் சொத்துக்களை எல்லாம் ஜாமீன் போட்டு அவரை வெளியே கொண்டு வந்தேன். சசிகலாவுக்கும் ஜாமீன் கொடுத்தவன் நான். என்னை தெருவில் போகிறவர் என்று எடப்பாடி சொல்கிறார். ஓபிஎஸ்ஐ நம்பி சென்றேன். அவருடன் இரண்டு ஆண்டுகள் வீணாக போய்விட்டது. சசிகலாவை நேரில் சந்தித்து மூன்று முறை பேசினேன். அவர் ஒன்றிணைய ஆர்வம் காட்டவே இல்லை. என்னை அதை பற்றி அழைக்கவே இல்லை. ஆகவே வெறுத்து போய்விட்டேன் என்றும் பேசியுள்ளார். இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடம்தான் உள்ளது. விஜய் அரசியல் வருகை நிச்சயம் தமிழக சட்டசபை தேர்தலில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இளம் தலைமுறை கூட்டம் அவர் பின்னால் இருப்பதை பார்த்தேன். விஜய்க்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு நிச்சயம் கிடைக்கும். கள ஆய்வில் அதை உணர்ந்தேன். விஜய் வரும் காலத்தில் அதிமுக தேய்ந்து வருகிறது. இரண்டு கோடி உறுப்பினர் என எடப்பாடி சொல்கிறார். எண்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு தான் கிடைத்துள்ளது. ஏழு இடத்தில் டெபாசிட் போய்விட்டது. இரண்டு கோடி உறுப்பினர் பட்டியலை வெப்சைட்டில் ஏற்ற வேண்டியது தானே என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். பலரும் அதிமுக வாக்குகளை விஜய் அறுவடை செய்வார்கள் என்கிறார்கள். முன்பே கட்சி தேய்ந்து வருகிறது. விஜய் மீது எந்த குற்றமும் சொல்ல முடியாது. அவர் புதியதாக அரசியலுக்கு வருகிறார். அவர் பெரியாரை முன்னிறுத்துகிறார். அதில் எனக்கு மகிழ்ச்சி. அதிமுக பலவீனமாக உள்ளது. அதை வைத்து பாஜக உள்ளே வர முயல்கிறது. நான் திராவிட இயக்க உணர்வு கொண்டவன். பாஜகவை வீழ்த்தி விஜய் வந்தால் சந்தோஷப்படுவேன். அவர் தான் இரண்டாவது இடத்திற்கு வருவார். எடப்பாடி மூன்றாவது இடத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தள்ளப்படுவார். ஆகவே இனி அதிமுகவை காப்பாற்ற முடியாது. ஒரு மாதத்தில் நான் எடுக்கப் போகும் முடிவு வேறாக இருக்கும் என்று பேசியிருக்கிறார். இந்நிலையில்தான் அவர் தற்பொழுது கட்சி மாறுகிறாரா என்ற ஒரு கேள்வியும் சமூக வலைத்தளங்களில் கேட்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.